Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இந்த தினத்திலும் 1 ராஜாக்கள் அதிகாரங்கள் 9 முதல் 12ஆம் அதிகாரங்களில் வசனங்களை தியானிக்க சர்வவல்லமை தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. 9வது அதிகாரத்திலே கர்த்தர் சாலமோனுக்கு தரிசனமாகி சாலமோனிடம் பேசுவதை குறித்து நாம் பார்க்கிறோம். சாலமோனின் வேண்டுதலுக்கு தேவனாய் கர்த்தர் பதில் அளிக்கிறார். அவர் அவனுடைய ஜெபத்தை கேட்டு அவனுடைய வேண்டுதலை அருளி செய்ததாக நாம் அறிகிறோம். தேவன் மேலும் சாலமோனிடம் அவனும் அவனுடைய மகளும் அவனுடைய மக்களும் தேவனுக்கு உண்மையாக இருந்து அவருடைய கற்பனைகளை விட்டு விலகாமல் இருந்தால் தேவன் சாலமோனின் சிங்காசனத்தையும் இஸ்ரவேல் ராஜ்யத்தையும் நிலைத்திருக்கும்படியாக இந்த ஆசீர்வாதத்தை அருளுகிற தேவனாக இருக்கிறார். கர்த்தர் மகிமை உண்டாகும். அவனுடைய வழிகளை இஸ்ரவேல் மக்கள் உண்மையுடன் பின்பற்றாவிட்டால் தேவன் தேவாலயத்திலிருந்து தம் பிரசன்னத்தையும் வல்லமையும் மகிமையும் விலக்கிக் கொள்வார் என்பதை இங்கே எச்சரிக்கையாக கொடுக்கப்படுகிறது குறித்து பார்க்கிறோம். தேவன் மகிமை உண்டாவதாக. தேவனுக்கு நாம் கீழ்ப்படிந்து தேவன் வழிகளில் நடக்கும் பொழுது அது மகிமையான ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். அதைத்தான் சாலமோனுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கிறோம். சாலமோனுடைய மற்ற செயல்பாடுகளை குறித்து வேதம் தெரிவிக்கிறது. 10வது அதிகாரத்திலே சேபாவின் ராஜஸ்திரி சாலமோனை வந்து பார்க்கிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். கர்த்தருடைய நாமத்தை குறித்து சாலமோனுக்கு உண்டாயிருந்த கீர்த்தி சேபாவின் ராஜஸ்திரிக்கு கேள்வியான போது அவள் விடுதலைகளினால் சாலமோனை சோதிப்பதற்காக மிகுந்த பரிவாரத்தோடும் தங்க வர்க்கங்களோடும் மிகுதியான பொன்னையும் ரத்தினங்களையும் சுமக்கிற ஒட்டகங்களோடும் கூட எருசலேமுக்கு வந்தாள். அவள் சாலமோனிடத்திலே வந்தபோது தன் மனதில் இருந்த எல்லாவற்றையும் குறித்து அவனிடத்திலே சம்பாஷித்ததை குறித்து வேதம் தெரிவிக்கிறது. பிரசாந்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், தொடர்ந்து பார்த்த பொழுது நான் என் கண்களால் காணும் மட்டும் இந்த வார்த்தைகளை நான் நம்பவில்லை, இவைகளில் பாதியாகிலும் எனக்கு அறிவிக்கப்படவில்லை என்று காண்கின்றேன். நான் கேள்விப்பட்ட பிரஸ்தாபத்தை பார்க்கிறோம், உம்முடைய ஞானமும் செல்வமும் அதிகமாயிருக்கிறது என்று சொல்லி அங்கே உம்முடைய ஜனங்கள் பாக்கியவான்கள், எப்பொழுதும் உமக்கு முன்பாக நின்று உம்முடைய ஞானத்தை கேட்கிற உம்முடைய ஊழியக்காரரும் பாக்கியவான்கள் என்று சொல்லி அங்கே ராஜஸ்திரி சொல்லுகிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். ராஜாவாகிய சாலமோன் தானே சந்தோஷமாய் சேபாவின் ராஜஸ்திரிக்கு வெகுமதிகள் கொடுத்ததும் அல்லாமல் விருப்பப்பட்டு கேட்ட எல்லாவற்றையும் அவளுக்கு கொடுத்தான். பின்பு அவள் தன் பரிவாரத்தோடு தன் தேசத்திற்கு திரும்பி போனாள் என்று வேதம் சொல்லுகிறது. சாலமோனுக்கு ஆண்டவராகிய தேவன் கொடுத்ததான எல்லா ஆசீர்வாதங்களையும் குறித்து வேதம் விவரிக்கிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். 11வது அதிகாரத்திலே சாலமோன் ஆவிக்குரிய நிலைமையிலிருந்து வீழ்ச்சி அடைந்ததை குறித்து நாம் பார்க்கிறோம். சாலமோன் ஆண்டவரை நேசிக்கும் ஒரு மனிதனாக தன் வாழ்வை ஆரம்பித்தான். ஆனால் தேவனுடைய கட்டளைகளின்படி நடக்கும்படியாக தன்னை ஒப்புக் கொடுத்தான். தேவனுடைய ஆலயத்தை கட்டி முடித்தான். அவன் தேவனுடைய அன்பையும் கிருபையும் ரட்சிப்பையும் அனுபவித்தான். அவனுக்கு சிறப்பான ஞானமும் வேகமும் பகுத்தறிவும் கொடுக்கப்பட்டிருந்தது. அவன் ஞானமான தேவ வார்த்தைகளையும் பரிசுத்த ஆவியினால் எழுதினான். இருந்த போதிலும் சாலமோன் தன் பாவத்தின் வஞ்சகத்தன்மையால் இருதயத்தை கடினப்படுத்தி தேவனை விட்டு விலகி அந்நிய தேவர்களை சேவிக்க தொடங்கினான் என்று வேதம் சொல்கிறது. ஆம், இந்த செயல் தேவனுடைய கோபாக்கினையை கொண்டு வந்து விட்டது. தேவன் வெறுக்கிறதான காரியங்கள், தேவன் அருவருக்கிறதான காரியங்கள், தேவன் விரும்பாத காரியங்கள் ஆகியவற்றை சாலமோன் செய்யும்படியாக தன் இருதயத்தை ஒப்புக் கொடுத்தான். அவன் இருதயம் தகப்பனாகிய தாவீதின் இருதயத்தைப் போல தன் தேவனாய் கர்த்தரோடே உத்தமமாய் இருக்கவில்லை. அவன் தெய்வங்கள் அல்லாத பலவற்றையும் அவன் பின்பற்றி போனான். எனவே சாலமோனுடைய எதிரிகள் தலையெடுக்கிறதை குறித்தும் பார்க்கிறோம். யெரொபெயாம் சாலமோனுக்கு எதிராக கலகம் செய்கிற காரியத்தை குறித்து நாம் பார்க்க முடியும், இந்த அதிகாரத்தை பார்க்கிறோம். தொடர்ந்து சாலமோனுடைய வீழ்ச்சியின் மரணத்தையும் குறித்து இந்த அதிகாரம் தெரிவிக்கிறது.
12வது அதிகாரத்திலே யெரொபெயாம் சமஸ்த இஸ்ரவேலின் மேலும் ராஜாவாக ஆக்கப்பட்டான். ஆனால் ரெகொபெயாமுக்கு எதிரான கலகம் இங்கு ஏற்பட்டு விடுகிறதை குறித்து பார்க்கிறோம். மகிமை உண்டாவதாக. யெரொபெயாம் எப்பிராயீம் மலை தேசத்திலே சீகேமை கட்டி அதில் வாசம் பண்ணி அங்கே போய் பெனுவேலை கட்டினான் என்று வேத வசனம் சொல்கிறது. ஆம், ஆண்டவருடைய சமூகத்திலே உத்தமமாய் காணப்படாததினால் தேசம் இரண்டாக பிரிக்கப்பட்டு விடுகிறது. வடதேசம் என்றும் தென் தேசம் என்றும் அங்கே பிரிக்கப்பட்டு விடுகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். தேவ சமூகத்திலே நாம் உத்தமமாய் நடக்கும் பொழுது தேவனுடைய ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரிக்க முடியும். ஆனால் தேவனுக்கு விரோதமான வழிகளிலே செல்லும் பொழுது அங்கே அவருடைய ஆசீர்வாதங்கள் தடைபட்டு விடுகிறது. அங்கே பெத்தேலிலும் தானிலும் பொன் கன்றுக்குட்டிகள் உருவாக்கி விக்கிரக ஆராதனை தொடர்ந்து நடைபெறுகிற காரியங்களை எல்லாம் நாம் பார்க்கிறோம். இதெல்லாம் தேவனுடைய கோபாக்கினையை கொண்டு வந்து விடுகிறது. இந்த வசனங்களை தியானித்து நாம் நம் வாழ்க்கையிலே எச்சரிப்படைந்து இந்த காரியங்களுக்கு விலகி தேவனுடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரிப்போம். உன்னதனான தேவன் மகிமையான காரியங்களை செய்தருள்வாராக. பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமீன், ஆமீன்.